யாழ்ப்பாணம் கரவெட்டி கிழக்கை பிறப்பிடமாகவும் France லெவ்ரி சோசேனை வதிவிடமாகவும் கொண்டிருந்த வேலுப்பிள்ளை குணசேகரம் அவர்கள் 11/3/2025 செவ்வாய்க்கிழமை அன்று இறைவனடி சேர்ந்தார். அன்னார் காலம் சென்றவர்களான வேலுப்பிள்ளை ஆரியவதி தம்பதிகளின் அன்பு மகனும், காலம் சென்றவர்களான ஆறுமுகம் நாகம்மா தம்பதிகளின் அன்பு மருமகனும், ராஜேஸ்வரி அவர்களின் அன்பு கணவரும், நிரோஜா, நிரோஜன், நிரூபன், நிதிசன் ஆகியோரின் பாசமிகு தந்தையும், வினோத்ராஜ், விவேகா ஆகியோரின் பாசமிகு மாமனாரும், காலம் சென்ற விஜயரட்னம், வீரசிங்கம், உதயகுமாரி, நந்தகுமாரி, வசந்தகுமாரி ஆகியோரின் அன்பு சகோதரரும், ஜூஜின், கலா, ராகவன், குலேந்திர ராஜா, தனம், சோதி, இந்திரகுமார், லக்ஷ்மி, காலம் சென்ற சிவம், ராஜகுமார், விஜயகுமார் ஆகியோரின் அன்பு மைத்துனரும், மீரா அவர்களின் அன்பு தாத்தாவும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர். அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை Ariviththal சமூகத்தில் பார்வையிட Ariviththal Samugam சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.